இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிவிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும் இருட்டாக இருக்கா மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது வெளிச்சத்தில் மட்டுந்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை எதுவாக இருந்தாலும் அதிலே நம்ம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும் அதனால் இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறேங்க இது உங்கள் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது எதை மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளை தேடி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க அவங்க தான் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் முன்னேறிடுவென்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் நீங்கள் தான் இப்போ பிரபஞ்சமும் உங்களுக்கு அதே தாங்க சொல்லுது இந்த பிரபஞ்சம் என்ன உணர்த்த வருதுன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு வாய்ப்புகள் தரக்கூடிய தருணமாக இருக்குது அதே போல் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது நிறைய வழிவகை தெளிவான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் அமையுது தனுசுவை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்களில் படாத பாடுபட்டு இன்னைய வரைக்கும் அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் இல்லாமல் இருக்குது அதே மா மாற்றம் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி சிலருக்கு இருந்தாலும் இப்போ உங்களுக்கு பிரபஞ்சமும் நேரம் காலங்களும் என்ன சொல்லுதுன்னா கிரக படி சனி உங்களை பொறுப்பானவர்களாக மாற்றக்கூடிய அமைப்பை கொடுக்குறாருங்க சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நிறைய கட்டுப்பாடும் சரியான அமைப்பும் ஏற்படுத்துகிறாரு ஏன்னா தெளிவு இல்லாமல் தான் புரிதல் இல்லாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சில விஷயங்களை செய்து பிரச்சனை ஆயிருக்கலாம் அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுக்குறாரு அதே போல் உங்க ராசிநாதனும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவத்தை அறிவாக இது இதனால் வரைக்கும் எவ்வளோ அனுபவிச்சீங்க யார் எப்படின்னு எல்லாம் கத்துக்கிட்டு இருப்பீங்க அந்த அனுபவத்தை இப்போ உங்களுக்கு தெளிவான அறிவாக விளக்கமாக கொடுக்கக்கூடிய தருணமாக குருநா குரு பகவான் இருக்காரு செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாருங்க நிறைய தைரியத்தை ஏற்படுத்தி செயல்திறன் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாரு இப்போ நீங்க ஒரு அமைதியான வெற்றி காலத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கணும் பழைய நினைப்புகளோ பழைய கவலைகளோ இருந்தாலும் அதை கொஞ்சம் ஓரம் தாங்க ஆகணும் அதிலே இருந்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா உங்களுடைய பாதையை கடந்து வந்தாதான் நீங்க தெளிவான ஒரு திறமையை வெளிப்படுத்த முடியும் ஃபர்ஸ்ட் உங்க பாதையில இருந்து நீங்க வாங்க நீங்க யாருங்கிறத மத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான காலம் இது நான் ஏங்க மற்றவங்களுக்குலாம் புரிய வைக்கணும் மற்றவங்களுக்காக நான் வாழலை கரெக்டு நீங்கள் மற்றவங்களுக்காக வாழலை ஆனால் மற்றவங்க தானே உங்களை இத்தனை நாள் வரைக்கும் பாடாக படுத்தியிருக்காங்க மற்றவங்களால தான் இவ்வளோ கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சிங்க மற்றவங்களுக்கு செய்ய போய் தானே இன்னைய வரைக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்குறீங்க எத்தனை பேர் வேலை இல்லாமல் விட்டது எத்தனை பேர் தொழிலை விட்டது இல்லாமல் பொருளாதாரத்தையும் சேர்த்து விட்டது உறவுகள் உங்களை தனிமைப்படுத்தி விட்டது சில இடங்களில் அவமானங்களை சந்திச்சிங்கன்னா நீங்களாம் நீங்கள் அவமானப்படுத்திக்கிட்டீங்களா இல்லையே மற்றவங்க தானப்படுத்தினாங்க அதுக்கெல்லாம் ஒரு பதிலாக இந்த காலம் உங்களுக்கு வருதுங்க அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலமாக தான் இருக்குது கடந்த காலம் வந்து உங்களுக்கு பணியில் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம் உறவுகளில் குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம் மனசு சோர்வு இருந்திருக்கும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நிலைத்த மனம் ஸ்டாண்டர்டாக இருக்கணும் இப்போ மனசை உறுதியாக வச்சுக்கணும் தீர்மானம்லாம் த சரியாக எடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும் புதிய முயற்சிக்கான வழிவகையை சரியாக ஏற்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சக்தியாக மாறுது கடந்த சோதனைகளை எல்லாம் நீங்கள் இப்போ சாதனையாக மாற்றிக்கணும் அதுதான் திறமை அந்த வழியை உங்களது முன்னேற்றத்திற்கு ஆதாரமாக பயன்படுத்துறீங்கன்னா வாழ்வாதாரம் சிறப்புமிக்கதாக இருக்குங்க நான் வலிக்குது வலிக்குது நான் சோகமாகவே இருக்கேன் நான் கஷ்டத்தோடையே இருக்கேன் நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே தான் இருக்கணும் வலித்தாலும் பரவாயில்ல நான் எந்திரிச்சு நிற்பேன் முன்னேறுவேன் அப்படிங்கிற வைராகியத்தை ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்திக்கிட்டே வாங்க உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும் இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குதுங்க புதிய பொறுப்புகள் எல்லாம் வரக்கூடிய தருணமாக இருக்குது ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கணும் சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய திட்டமிடலாம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாகவும் அமையுது இல்லை நான் சொந்த தொழில் தான் செய்கிறேன் அப்படின்றவங்களுக்கு சொந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை சரியாக முறையாக எப்படியெல்லாம் கொண்டுட்டு போகணுங்கிற எண்ணங்கள் ஏற்படும் அதன்படி செயல்படுத்தவும் ஆரம்பிப்பீங்க அது செஞ்சிட்டிங்கன்னா வெற்றி தான் தினசரி சில வேலைகளே நீங்கள் பிளான் பண்ணி தான் செஞ்சாகணும் நீங்கள் பாட்டு இப்படியே செஞ்சுக்கலாம் அப்படியே செஞ்சுக்கலான்ற எண்ணம் வரக்கூடாது அதே போல் மனசில் ஒரு உறுதி ஏற்பட்டால் அந்த உறுதிப்படியே இருக்கணும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மனசை மாற்றிக்க கூடாது அப்போ உங்களுக்கு அந்த பொறுப்பானது உங்களுக்கு சரியாக பயன்படாது அந்த நேரத்தை நீங்கள் மாற்றி மாற்றி அமைக்கும் பொழுது எல்லாம் கொலாப்ஸ் ஆகும் கரெக்டாக இது தான் இப்படி தான் இருப்பேன் இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற தெளிவு இருந்தாலே உங்களது வாழ்வாதாரம் சரியான ஒரு மாற்றத்துக்கு ஏற்படக்கூடியதாக மாறிடும் அதே போல் என்ன வேலை செய்கிறீங்க ஏது வேலை செய்கிறீங்கன்னு அப்பப்போ நீங்கள் உங்களை சோதிச்சு பார்த்துக்கணும் நீங்களே யோசிக்கணும் இதெல்லாம் சரியாக இருக்கான்ற மதிப்பீடு செய்யுங்க சும்மா நான் மட்டும் செஞ்சிகிட்டே இருக்கேன் என் கடமையை செஞ்சிகிட்டே இருக்கேன் என்னை காலம் காப்பாற்றிடும் எனக்கு காலம் வெண்டுடும் அதெல்லாம் கிடையாது நீங்களே நீங்கள் உங்களை சரியாக இருக்கீங்களான்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படும் உங்களோட செயல்கள் எல்லாம் நல்ல விதமாக மாறும் அதனால் முதல் இருந்த மாதிரி இல்லாம உங்களுக்காக நீங்கள் வாழக்கூடிய அமைப்பை நீங்கள் நிச்சயமா பார்த்து வாழ்ந்துக்கணும் புதிய முயற்சிகள் எல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய தருணமாக இருக்கும் ரொம்ப நிதானமாக இருக்கணுங்க நிதானமும் பொறுமையும் தாங்க உங்களை வழிவகை செய்ய ஏற்படுத்திக்கும் சிலரே எனக்கு எல்லாம் தெரியும் அதுவும் தனுசு ராசிக்காரங்க சொல்லவே வேணாம் எப்பயுமே அவங்க சொல்லிக்கிற ஒரே விஷயம் அதுதான் எனக்கு எல்லாமே தெரியும் எனக்கு எல்லாம் தெரியணுவாங்க ஆனால் அவங்க அந்த இடத்துல நிறைய பிரச்சனையை சந்திக்கிறவங்க யாருன்னு பார்த்தா தனுசு ராசியாக தான் இருக்கும் எனக்கு எல்லாம் தெரியுன்றீங்க அப்புறம் பிரச்சனையை சந்திக்கிறீங்க நான் எனக்கு யாரும் ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ண தேவையில்ல ஏன் வாழ்க்கையை நான் பார்த்துக்குமேலாம் சொல்லுவாங்க ஆனால் அவங்களுக்கு தான் ஆயிரத்தி எட்டு அட்வைஸும் தேவைப்படும் அவங்க வாழ்க்கையை அவங்களால பார்த்துக்கவும் முடியாத சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கிறது காரணம் அது அலட்சியம் நிறைய அலட்சியமாக இருப்பீங்க இதெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் செய்து வந்த சின்ன சின்ன தவறுகள் தான் பெரிய பாதிப்புகளாக மாறிடுச்சு தேவையில்லாத செலவுகளெல்லாம் குறைச்சிக்கோங்க சேமிக்கிறதுக்கான வழிவகை ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு பொருளாதாரமே வரலைங்க எனக்கு நான் எங்கெங்க சேமிக்க முடியும்னு நீங்கள் யோசிக்கலாம் ஃபர்ஸ்ட் அந்த செலவுகளை குறைங்க உங்களுக்கு எப்படி பொருளாதாரத்தை ஏற்று ஏ நமக்கானதை வழிவகை ஏற்படுத்திக்கணும்னு பாருங்கள் முதலீடுகள் இருந்தால் உங்களுக்கு முதலீடு போடுங்க கடன் வாங்கி எந்த முதலீடும் செய்யாதீங்க சேவிங் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல கடனை வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை இப்போ உங்களால் எதுவும் முடியலனாலும் பிற்காலத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் இப்போ நீங்கள் எதுவுமே செய்யாமல் சுற்றி சுற்றி பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு கடனை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா பிற்காலமும் அது உங்களுக்கு கஷ்டமான காலமாகவே தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க முடிந்த வரையிலும் பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க பணத்தில் கவனமாகவே தனுசு ராசி நிச்சயமாக இருக்கார் அந்த பண விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருப்பாங்க இப்போ வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்களில் நீங்கள் அனுபவித்தாலும் காசுன்றதை வந்து அந்த கருத்தாக நீங்கள் எடுத்துக்கல சில நேரங்களில் அது அலட்சியமாக செலவு பண்ணுறதுனால தான் உங்கள் கையில் அது தங்காமையே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது குடும்பத்தை பொறுத்தவரையிலும் அந்த இடத்துல பெரிய சிக்கல்கள்லாம் நிறைய உருவாக்கி வச்சிருப்பீங்க கடந்த காலங்களில் நிறைய பேசியே ப நிறைய சண்டை போடுறது சின்ன சின்ன விஷயங்களை கோவப்படுறது இதெல்லாம் தனசு பண்ணியிருக்கும் ஏன்னா அந்த டைம் அவங்களுடைய பிரச்சனை இருக்கும் பொழுது குடும்ப சூழ்நிலையை அவங்க காமிச்சிட்டாங்க குடும்பத்தில் வந்து காமிச்சிருவாங்க இதெல்லாம் இப்போ மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க பழைய தவறெல்லாம் சரி பண்ண முயற்சி பண்ணுங்க பேசாதீங்க நிறைய பேச பேசக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு தான் நிறைய பேசுவாங்க ஏன்னா அவங்க குரு பகவான் ராசிநாதன்றதுனால இது அவங்களுக்கு இயல்பாக வந்துடுது நல்ல விதமாக பேச முயற்சி பண்ணுங்கள் அது உங்களுக்கு ஒரு உறவை வலுப்படுத்தக்கூடிய தருணமாக மாறிடும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்பெல்லாம் போகணுன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கண்டிப்பாக கையாண்டு தான் ஆகணும் உங்களால் தான் அங்கே பிரச்சனை வந்திருக்கு அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் இல்லைங்க நான் சரியாக தான் இருந்தேன் என் கூட இருக்க துணை தான் சரியில்லைன்னு நீங்க நினச்சாலும் அந்த ஆரம்ப புள்ளி எங்கே இருக்குன்னு பாருங்க நீங்க ஏதாவது சின்னதாக பண்ணதோட விளைவு தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக ஆகிருக்கலாம் அதனால கொஞ்சம் அமைதியும் நிதானத்தோடு அவங்கள உங்க வழிக்கு கொண்டுட்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க உங்களோட மிஸ்டேக் எதா இருந்தால் தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்குறதுலேயும் தப்பு இல்லை அதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செஞ்சாதான் குடும்ப உறவுகளுக்குள்ள எந்த வித ஈகோவும் இருக்கக்கூடாதுங்க விட்டு கொடுக்கறதும் ஈகோ இல்லாமல் இருக்கிறதும் தான் ஒரு குடும்பத்தை முழுமையாக நல்ல குடும்பமாக மாற்றக்கூடிய அமைப்பு வரும் குழந்தைங்ககிட்ட நல்லபடியாக பேசுங்க அனுசரணையா இருங்க இந்த நேரத்தை நீங்க உங்களுக்கான காலமாக மாத்தினீங்கன்னா உங்க பக்கத்துல குடும்ப சப்போர்ட் இருந்தாலே போதுங்க நீங்க எல்லாருக்கும் முன்னாடி ஜெயிச்சு வந்துட முடியும் இதுதான் உண்மையான ஒரு உறுதியான மாற்றத்திற்கான வழிவகை அதே போல உடல்நிலையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் இது நாள் வரைக்கும் மன சோர்வு இருந்திருக்கலாம் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் இல்லாம சீராக வச்சிருக்க மாட்டீங்க ஒரு ஒரு நேரம் கோவப்படுறது ஒரு நேரம் அமைதியா இருக்கிறது அதெல்லாம் இருந்திருக்கும் ஆனால் இப்போ அப்படி இல்லை கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு இருங்க இப்போ கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணத்தில் தான் இருக்கீங்க அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் எனக்கு பிரச்சனேருந்து வெளியே வராங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் முழுமையாக உங்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியும் நான் எப்பவுமே பிரச்சனையில் தான் இருக்க இருக்கன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல காலம் வந்தாலும் அது உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது அதனால் முடிந்த வரையிலும் சரியான அமைப்புக்கு தான் வந்திருக்குறீங்க கரெக்டாக ஃபுட்டு எடுத்துக்கோங்க நல்லா தூங்குங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கள் ஆன்மீகத்தின் மீது எண்ணம் வைங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்குங்க தனசுக்கு அதே போல் புதிய நட்புகள் உருவாகக்கூடிய தருணமும் இருக்குது நிறைய நண்பர்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது அதனால் அந்த டைம்லாம் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கணும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னுலாம் இருக்கக்கூடாது பிரச்சனை ஆயிடுச்சு எது செஞ்சாலும் பயமாக இருக்குது நான் எது செஞ்சாலும் பிரச்சனை ஆகிடுமோன்ற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது உங்களுடைய அனுபவம் என்னங்கிறத பாருங்கள் அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் அமையுங்க தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது உறவுகளிடையேயும் இருந்து வந்த கசப்பெல்லாம் நீங்கிடும் உறவுகளுக்கு முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது அதே போல் சோதனையெல்லாம் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறிட்டு படிப்படியாக உங்களது வாழ்க்கை சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க கொஞ்சம் நீங்கள் மட்டும் சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும் எப்பயும் ஒரு புரிதலோடு இருக்கணும் ஏன்னா நிறைய அனுபவங்கள் உங்ககிட்ட இருந்தால் கற்றுக்கணும் ஏன்னா அவ்வளோ அனுபவிச்சுருக்கீங்க கஷ்டத்தை அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க ஒவ்வொரு கஷ்டமும் தாங்க ஒரு சிலரை உறுதியாக்கும் வெற்றியாளராகலாம் மாற்றுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட கஷ்டம்தான் அதனால் கஷ்டம் வந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க அதுதாங்க உங்களுக்கு பூஸ்ட்டு எதை நினைத்தாலும் சரியாக செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும் யாரை பார்த்தாலும் கரெக்டாக கணிக்கக்கூடிய அமைப்பு வரும் அதனால இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு பிரபஞ்சமும் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க சரியாக இப்ப வழிவகை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சமான காலம் வருதுன்னு தான் சொல்லுது ஒவ்வொரு சிறிய முடிவுமே உங்களுக்கு பெரிய வெற்றியை தருதுங்க வெற்றியை வழிகாட்டக்கூடிய நேரமாக இருக்குது அதுவும் இல்லாம ஒரு சின்ன சில பழக்கங்கள் எல்லாம் கூட நீங்க மாத்திக்கணும் அப்படியே ஒரே பழக்கத்துல இல்லாம வேறு சில பழக்கங்கள் நல்ல பழக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பழக்கமானதே உங்களை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நல்ல எண்ணங்களை கொடுக்கும் அடுத்து என்ன செய்யலாங்கிற திட்டங்களை கொடுக்கும் நீங்கள் உங்களை சரியாக அமைச்சிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க ரொம்ப நிதானம் வேணும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடக்கமாக இருங்க நிதானத்தோடு இருங்க எல்லா விதத்திலும் இறைவனை நம்பி வாழ்வை நீங்கள் செயல்படுங்க எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக நவகிரகங்கள் கொடுக்குதுங்க இது நாள் வரையிலும் இருந்து வந்த கடினமான பாதைகள் எல்லாம் தீர்ந்து நவகிரகங்களின் நல்லாசையோடு இனி வரக்கூடிய பாதைகள் எல்லாம் நல்ல ஒரு அமைப்போடு உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க இதை நீங்கள் அதை சரியாக மாற்றி முயற்சியை தெளிவாக பண்ணிங்கன்னா உங்களோட முயற்சியெல்லாம் பலன் பெறக்கூடிய தருணமாக இறைவன் கொடுக்குறார்